அனைவருக்கும் வணக்கம். போன மாதம் என்னோடய நண்பருடைய உறவினர் ஒருவர் இந்த மீன் பிடிக்கக்கூடிய இந்த போட்டு சொல்லுவாங்க, அந்த மீன் பிடிக்கக்கூடிய அந்த போட்டுக்கு அவர் போயிருக்காரு. அவர் ஒரு மீனவர். அவர் போகும்பொழுது போட்டுக்கு வெளியில் சைக்கிளை விட்டுருக்காரு, செப்பலை விட்டுட்டு போட்டு மேலே ஏறிருக்காரு, இன்ஜின் ரூமை திறந்துருக்காரு. அந்த திறந்தது எல்லாமே இருக்கு, ஆனால் அவர் ஆளை காணோம். அப்போ ஆளை காணோன்னு சொல்லும்போது அவர் இறந்துட்டாரா இல்லை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களா எதுவுமே வந்துட்டு யூகிக்கவே முடியல. அப்போ என்னோட நண்பர் அவங்களுடைய ஃபேமிலி எல்லாம் தேடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காணாமல் போயிட்டாருன்னு சொல்லும்போது, தண்ணியில் விழுந்தால் கூட தண்ணியில் விழுந்தவங்க இறந்துருப்பாரா அப்படி ஒரு இதில் கேட்டப்ப, எப்படி அவங்க அப்போ பொதுவாக ஒரு மீனவர்கள் சொல்லும்போது அவங்க நீச்சல் தெரியும், எப்படி அவர் இறப்பாருங்கும்போது அப்போ என்ன சொன்னார், அவர் ஃபிக்ஸு வரும், அடிக்கடி ஃபிக்ஸ் வரும், அதனாலேயே அவர் கடல் போகிறதுக்கு நாங்கள்லாம் பயப்படுவோம். அவர் அந்த ஃபிக்ஸ் வந்து விழுந்தாருன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் என்ன ஆனார் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல ஒரு பிரசன்னம் போட்டேன். அந்த பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா ஆருடமும் யமகண்டம் இது எல்லாமே ஒரே டிகிரியில் இருந்துச்சு. அப்போ ஒரு விஷயம் சொன்னால் அவர் இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ஆனால் என்னால் உறுதியாக இறந்துட்டாரா அப்படின்னு சொல்ல முடியல, எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குதுன்னொடனே சார் எந்த திசையில் இருப்பார் பார்க்க முடியுமான்னு கேட்டப்ப என்னால் வந்து கரெக்டாக எடுக்க முடியல. அந்த மாதிரி தொடர்ந்து அவருடைய பாடி கிடைக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 4 பிரசனம் நாங்கள் வந்து போட்டோம். இந்த 4 பிரசனமும் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு முதல் பிரசனம் போட்டால் சொல்லியாச்சு, ரெண்டாவது பிரசனம் போட்டால் எந்த திசையில் இதுக்கு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன்னா, இந்த கன்னி மூலையில், இந்த கன்னி மூலை எங்கே இருக்கோ அந்த கன்னி மூலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அந்த இதுக்கு சொல்லும்போது, நான் கன்னி மூலையில் நானும் போய் தேடுறேன், அங்கே வந்து இல்லை. அதேமாதிரி அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா நிறையா குறி சொல்கிறவங்கள்ட்ட போய் பார்த்துருக்காங்க, அவங்களும் நான் சொன்ன இடத்துல தான் சொல்கிறாங்க, இந்த இடத்துல பாடி இருக்குது. அப்போ ரெண்டாவது பிரசனம் மூணாவது பிரசனமும் போடுறேன். நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு என்னன்னு தெரியல, இந்த பிரசனம் வந்து நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் கேட்குற டைம் எனக்கு வந்து எனக்கு அதை உள்ளுக்குள்ளே போய் என்னால் உள்ளே போய் பார்க்க முடியல, சொல்லவே தோண மாட்டுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டேன். 4 பிரசனம் போட்டோம். 4 பிரசனமும் அந்த ஒரு விஷயமா இருக்கும்போது அவர் பாடி காணாமல் போய் கரெக்டாக 6 நாள் முடிஞ்சிருச்சு. ஒரு நாள் 7வது நாள் யதார்த்தமாக நான் இன்றைக்கி என்னோடய கிளைண்ட் ஒருத்தர் ஜாதகம் பார்த்து முடிச்சுட்டேன். நடுவில் ஒரு வெயிட்டிங் கால் வந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து திரும்பி ஒரு கால் பண்ணேன். கால் பண்ணப்போ என்ன பார்த்து சொல்ல மாட்டேன், கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா, சரி இப்போ தெளிவாக உன்னுடைய கேள்வியை கரெக்டாக கேளு, உன்னோட கேள்வி கரெக்டாக கேளு, இப்போ நான் பிரச்சனை பார்க்குறேன் தெளிவாக கேளுன்னு சொன்னோடனே இந்தமாரி அவர் போய் கீழே விழுந்து, அதாவது அவர் போனார், ஆளை காணோம், அவர் இறந்துட்டார், ஆனால் பாடி இப்போ அவர் எங்கே இருக்கார், பாடி எங்கே இருக்குது, இப்படி ஒரு கேள்வியை கரெக்டாக கேட்டார். அப்போ நான் அந்த டைம் நான் வந்து பிரசனம் போட்டப்போ பார்த்தீங்கன்னா உதயம் வந்து மிதுனம், உதயம் மிதுனம், உதயம் என்ற நட்சத்திராதிபதி ராகு உதயத்துக்கு 3ல இருக்காரு, பாம்போடு இருக்காரு. ஆருடம் பார்த்தீங்கன்னா கடகம், அந்த ஆறு இடத்துலயே யமகண்டம், ஆறு இடத்துலயே யமன், யமன் கண்டம் சொல்லி யமன் ஆறு இடத்துல இருக்காரு. கவிப்பு பார்த்தீங்கன்னா உதயத்துக்கு 12ஆம் இடத்துல கவிப்பு இருக்காரு. கவிப்பு நிற்கிற நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம். கவிப்பு நிற்கிற நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் சொல்லும்போது இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் எங்கே இருக்காரு பாருங்க, ஆறு இடத்தோட சேர்ந்து யமகண்டம், இந்த மூன்றுமே உதயத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. அப்போ நான் முதல்ல வந்து இவருடைய சாட்டை பார்த்துட்டு என்ன சொன்னேன்னா, முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் இந்த வடக்கு திசையை எடுத்துட்டேன். அதாவது உதயத்துக்கு 12, அது வடக்கு திசையை எடுத்து வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் கவிப்பு சூரிய நட்சத்திரம், அப்போ எரிக்கக்கூடிய இடம், அங்கே சுடுகாடு எங்கே இருக்குது, அதை ஒட்டியான பகுதி, இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சோன்னா அங்கேயும் அந்த பகுதியெல்லாம் இருக்குது. இது சொல்லிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்துட்டு தோணுச்சு. என்ன தோணுச்சுன்னா, நம்ம வந்து காரகத்துவங்களை பிரிக்கிறோம். காரகத்துவங்களை எப்படி பிரிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம்னா அந்த கிராமத்துக்கு கண்டிப்பாக பேங்க் இருக்குது. இப்போ என்ன சொல்லணும்னா, இந்த இடத்துக்கு போனால் இந்த இடத்துல பேங்க் இருக்கும், இங்கே ஸ்கூல் இருக்கும், இங்கே வந்து கோர்ட் இருக்கும், இதெல்லாம் சொல்லுவோம். ஒரு கிராமத்துள்ள போறீங்க, அந்த கிராமத்துல போயிட்டு ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த இடத்துல கோர்ட் இருக்கும், பேங்க் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காரகத்துவங்கள் மாறுது. அப்போ காரகத்துவங்கள் வந்துட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவங்கள் வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும். அதாவது ஒரு சிட்டினா சிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்த பிரிக்கணும். ஒரு டவுன்னா டவுனுக்கு தகுந்த மாதிரி பிரிக்கணும். ஒரு கடற்கரை சார்ந்த பகுதினா கடற்கரை சார்ந்த விஷயத்துல அங்கே என்னென்ன பொருள் இருக்கும். ஒரு ஹோட்டல்னா ஹோட்டல் சார்ந்த விஷயத்துல ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலுக்குள்ள இருக்கிற 12 கட்டத்து 21 லட்சத்துக்கு பிரிச்சாதான் நம்ம காரகத்துவங்களை கரெக்டாக சொல்ல முடியும். அப்படின்னு சொல்லும்போது நான் பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து எனக்கு வந்து ஸ்டன் ஆச்சு. ஒரு நிமிஷம் இரு, ஒரு 5 நிமிஷம் திரும்பி நான் திரும்பி கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தேன். பார்க்கும்போது இது நான் அப்படியே அந்த கடற்கரை பிரதேசங்களுக்கு என்னென்ன காரகத்துவம் வரும் அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து போட ஆரம்பித்த பிறகு தான் எனக்கு கரெக்டான விஷயத்த மாட்டுச்சு. என்ன மாட்டுச்சு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, உதயம் வந்துட்டு இது வந்துட்டு உதயத்துக்கு வர 12 வடக்குன்னு சொன்னா, நான் என்ன சொன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு, தெற்கு, மேற்கு. அப்போ உதயம் மேற்கில் தான் இருக்குது. அப்போ உதயம் மேற்குன்னு சொல்லும்போது உதயாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல உதயாதிபதி சொல்லும்போது இந்த மாதிரி 9ஆம் இடம் 9ஆம் இடம் உதயாதிபதி சொன்னால் இதுவும் மேற்கு தான். அப்போ அவர் வந்து உதயாதிபதி சொல்லும்போது இவர் விழுந்த இடம் இங்கே தான். எங்கே இந்த கும்பராசியில் அவர் போய் கீழே விழுறாரு. கீழே விழுந்து இது வந்து கும்பராசியை குறிக்குது. அப்போ பார்க்கும்போது நான் என்ன போட்டேன் பார்த்தீங்கன்னா, கவிப்பு தான் அவர் பாடி, அதாவது எங்கே இருக்குது அப்படின்னு கொஸ்டின் வரும். அப்போ கவிப்பு தான் அது சுட்டி காட்டும். அப்போ கவிப்பு நிற்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரிய நட்சத்திரம். சூரியனோட காரகத்துவம் வரும் பார்த்தீங்கன்னா கடற்கரை சார்ந்த பகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ், அதாவது லைட் அடிக்கிறது, லைட் ஹவுஸு, கேஸ் சம்மந்தப்பட்ட பகுதிகள், எரிவாயு சம்மந்தப்பட்ட பகுதிகள், இந்த மாதிரி யூரியா, இந்த நெல், அதாவது ஒரு ஒரு ஹார்பர்னா அங்கே வந்து எல்லா பொருளும் இறக்குமதி பண்ணுவாங்க. அரிசி இறக்குமதி பண்ணுவாங்க, கோதுமை இறக்குமதி பண்ணுவாங்க, யூரியா இறக்குமதி பண்ணுவாங்க. இறக்குமதி செய்யக்கூடிய இடங்கள் இது எல்லாமே இந்த இடம் தான். குடோனு இதெல்லாம் கூடிய இடம். அப்போ வந்துட்டு உதயாதிபதி இன்னைக்கு நட்சத்திரம் ராகு நட்சத்திரம், ராகு பாம்போட சேர்ந்துருக்காரு. இந்த இடத்துல எங்க இருக்கு? 5ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் கிட்ட எடுத்துட்டேன். லைட் ஹவுஸ் அடிக்கிற இடம் அது மேற்கு பக்கம். அப்போ நான் கன்னிமலை சொன்னேன் பார்த்தீங்களா? கன்னிமலை சொல்லும்போது அவர் விழுந்த இடம் இந்த இடம். இந்த இடத்துல சுற்றி இங்கே இந்த இடத்துல வந்து கன்னிமலை. கன்னிமலைனா இங்கே பார்த்தீங்கன்னா ஆறும் கடலும், அதாவது ஆற்றுலேருந்து கடலுக்கு போகக்கூடிய இடம், அந்த வளையக்கூடிய இடம். அந்த வளையக்கூடிய இடம் சொல்லும்போது இதுதான் கன்னிமூலை. இதான் அந்த பெசந்தை காட்டுச்சு. இன்னைக்கு அதே தான் காட்டுது. இது விழுந்த இடத்துல இருந்து இது வளைவு சொல்லும்போது கன்னிமூலை, கடல் வளையிற இடம், அதோட கன்னிமூலை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோட கணிப்பு தான் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் அவரோட பாடி ஒதுங்கியிருக்கு. அங்கே வந்து ராகு இருக்காரு. ராகுன்னா தெரியுங்களா? ஒரு ஆற்றுல வந்து அப்பப்போ தொலை போட்டு மண்ணை நோண்டுற இடம், மண்ணை நோண்டக்கூடிய இடத்த குறிக்கூடியது ராகு. அப்போ பாம்போட அம்சம். அப்போ என்ன சொன்னோன்னா இந்த மேற்கு பக்கத்தில் குடோன் உள்ள இடத்துல லைட் ஹவுஸுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல, அதாவது பாம்பு போல் வளைவு உள்ள ஒரு இடத்துல சிக்கியிருக்கு அந்த பிணம், கண்டிப்பாக அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டேரெக்டாக அங்கே போயிட்டேன். நானும் போயிட்டேன். போயிட்டு என்ன கேட்குறாங்க, இந்த இடத்துல கண்டிப்பாக இருக்காப்பான்னு கேட்குறாங்க. நான் போன உடனே பார்த்தீங்கன்னா அது ஒரு பாஜி, சின்ன கப்பல் மாரி இருக்கும். அந்த பாஜியில் பார்த்தீங்கன்னா சென்டரில் கிரேன் இருக்குது. மண்ணு தோண்ட கிரேனில் சாதாரண கிரேன் வந்து அது வளைஞ்சிருக்குது. இங்கே வந்து சூரியன் அம்சம் சொல்லும்போது வட்ட வட்டமாக இருக்கும், வட்ட வடிவம் சூரிய அம்சம். அந்த கிரேனுக்கு பக்கத்தில் வட்ட வட்டமாக பெரிய பெரிய வட்டமாக இருக்குது. அப்போ ராகு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேது நட்சத்திரம். இந்த கேது என்ன சொல்லுவாங்கன்னா கட்டில் காலு. அந்த பாஜியில் ஏறின உடனே ஒரு குட்டி கட்டில் போட்டு படுத்துட்டு இருக்காங்க ஒரு ஆள். அந்த இடம், அந்த படுக்கக்கூடிய அந்த இடம் இருக்குது மேலே ஏறின உடனே. அப்ப என்ன சொல்கிறேன், நேராக இந்த பாஜிக்கு சென்டரில் இங்கே தாங்க பிணம் இருக்குது, 100% இருக்குது சொன்ன உடனே கண்டிப்பாக இருக்காப்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இங்கே தான் பணம் இருக்குன்னு உடனே உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு அந்த நீருக்குள்ளே உள்ளே போயிட்டு ஆக்ஷன் வச்சு உள்ளே போய் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி இந்த வளைவு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த வளைவுல போய் உள்ளே போய் மாட்டிட்டு இருக்குங்க. இந்த 6 நாளாக பிணம் அங்கே தான் இருக்குது. 7ஆம் நாள் தான் பிணத்தை கண்டுபிடிச்சாங்க. உள்ளே போனால் அங்கே தாங்க சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரசனன்றது பல நேரங்களில் வந்து ரொம்ப அற்புதமாக சில விஷயங்களை சுட்டி காட்டுது. அதுக்கு நமக்கு ஒரு தெய்வ அனுகிரகம் வேணும். எல்லா நேரத்துலையும் சில விஷயங்கள் சொல்ல முடியல ஜோதிடத்தில், அதுதான் ஒரு புரியாத புதிராக இருந்தாலும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதாவது காரகத்துவங்களை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டா ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு துல்லியமாக பலன்களை சொல்ல முடியும். இது அதுக்கான ஒரு உதாரணம் சொல்லுவேன். இங்கே பாருங்க, நான் போட்டுருக்கேன் பாருங்க, லைட் ஹவுஸு. இது வந்து லைட் ஹவுஸு, இது விழுந்த இடம், இது வந்து கன்னிமூலை. எல்லாம் கன்னிமூலை பக்கத்தில் தான் இந்த ராகு இருக்குது. உதயாதி நட்சத்திர ராகு கன்னிமூலை பக்கத்தில் கரெக்டாக எல்லா அடையாளத்தோட நின்று நான் அந்த இடத்துல நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். ஆனால் இது பிரசனம் இவ்வளோ கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இப்போ எனக்கு பிரசனத்தை ரொம்ப ரொம்ப ஒரு கடவுள் மாரி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து ஒரு கடவுள் கொடுத்த ஒரு மந்திரக்கோள் அப்படின்னு பார்க்குற நிலைமைக்கு நான் வந்துட்டேன். ரொம்ப நன்றி.